ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மாத ராசி பலன்கள், மார்ச் மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது கும்பத்தில், அதாவது மீனத்தில் முதல் 15 நாள் இருக்கார். அப்புறம் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து கும்பத்தில் கடைசி 15 நாள் இருக்கார். அப்போது இது வக்ரம் பெறுவது என்பது புதன் வக்ரம் 9/3/2025 வக்ரம் ஆயிடுறார். வக்ரமாகி பின்னோக்கி தான் போகிறார். அதுக்கப்புறம் ராசியை விட்டு கும்பத்துக்கே போயிடுறார் இப்போ கடைசி 15 நாளுக்கு பிறகு. அப்படி புதன் வக்ர நிலை பெறுவது என்பது ராசிநாதன் வக்ரம் பெற்றால் நல்லதா? அதாவது எந்த ஒரு காரியமும் கைகூடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் முடியாது. ஃபைனலாக சக்ஸஸாக அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லணும். இதுதான். மற்றபடி இங்கே வந்து என்னென்னா இந்த சுக்கிரன் குருவும் பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றதால உங்களுக்கு அவர் குரு அவர் வக்கரமாக இருந்தாலும் குரு இருக்கிற வரைக்கும் முதல்ல அந்த 15 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி தான் அவர் வக்கரமாகிறார். அப்புறம் ஒரு வாரத்துக்கு குருவனுடைய நிலையால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வக்ரம் நிவர்த்தி ஆகிடுது, குரு இணைவு இருக்கிறதால. இருந்த போதிலும் உங்களுக்கு மிருக சீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் மார்ச் 13 பௌர்ணமி திதி வருகிறது. மார்ச் 29 அமாவாசை திதி வருகிறது. ராசிநாதன் வக்ரகதி தான். அப்போது வந்து நினைக்கிற காரியம் கைகூடுமானா காலதாமதம் ஆகும், கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம் நீங்கள். மற்றபடி குரு 12ல் இருந்தாலும் செலவினங்கள் தான் ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும். மற்றபடி குறை வேணாம். குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க 4ஆம் இடத்தை பார்க்குது. 10ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்துக்கு குருவே போயிடுறார். ராசிநாதன் இருக்கார். அஃப்கோர்ஸ் வர 9 தேதி வரைக்கும் நல்லா இருக்கார். மார்ச் 9க்கு பிறகு அவர் வக்ரமாகிறார்.
இருந்த போதிலும் தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானம் சிறப்பாக இருக்குது. அதுவும் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய, அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், அதாவது யாராக இருந்தாலும், அதாவது டைரக்டர்லேருந்து assistant director, cameraman, producer, even வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், எல்லாருக்கும் ஒரு அற்புதமான நேரம். சுக்கிரனுடைய நிலை அற்புதமாக இருக்கிறது. அஞ்சிக்குடையவன் 10ல் இருக்காருங்க. உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த மார்ச் மாதம் ஓஹோன்னு இருக்கும். ஆனால் இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு கொஞ்சம் சறுக்கல், பின்னடைவு ஏற்படும். வக்ரகதியில் இருப்பதால், புதன் வக்ரகதியில் இருப்பதால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். புதனுடைய ஆதிக்கம் அந்த தொழிலை ஏற்படுத்தி செய்பவர்களுக்கு, அதாவது மற்றபடி இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸு, ஆசிரியர்கள், ஜோதிட அன்பர்கள், இப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறது ஒரு மைனஸு. அதே நேரத்தில் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் சிறந்து விளங்குவதால், 4ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, பெயிண்ட் பண்ண, வீடு பெயிண்ட் பண்ணுறது. ஏன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எதாவது நடத்துவீங்கன்னா பெயிண்ட் பண்ணணும் இல்லையா? வண்டி வாகனங்கள் பழசை வந்துட்டு புதுசு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, அவங்க வந்து இன்ஸ்டியூஷனில் நல்லா படிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கண்டிப்பாக வரும். ரொம்ப நல்லா படிப்பாங்க. ஏன்னா 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் நிச்சயமாக இருக்குது. தாயை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய வகைரா, அதாவது தாய் மாமன் வகைராலாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நேரம், அவங்களால் உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாகனத்தை வந்து 2 வீலர், 4 வீலர், இந்த கனரக வண்டி, ஜேசிபி இது மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, லாரி, பஸ்ஸு, இது போல் வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகுமா அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல லாபத்தை ஈட்டி தரும். ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. உங்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ரோண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால், ஏதோ ஒரு கேஸ் இருக்குன்னா அந்த கேஸ் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தீர்ப்பு வரக்கூடிய ஒரு சூழல். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் எந்த அசிங்கமும் அவமானமும் கிடையாது. ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க சிறப்பாக படிப்பாங்க, குறை ஒன்றும் இல்லை. இந்த 9ல் சனி இருக்குது, சூரியனும் இருக்கார் முதல் 14 நாள். அதனால் உங்களுக்கு தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், தந்தையினுடைய தொழில் வந்து பின்னடைவு ஏற்படும், இல்லை நலிந்து விடும். நீங்கள் அவருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது, ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. இந்த கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு, கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும், இந்த நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க, கோர்ட்டு வழக்கறிஞர்கள், கோர்ட்டில் ஜட்ஜஸ்ஸு, மற்ற கிளரிக்கல் கேஸ்டில் இருக்கிறவங்க, அப்புறம் ஆன்மீக துறையில் ஈடுபாடு உள்ளவர்கள், அதில் வேலை பார்ப்பாங்க, கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப்ஸு, அதில் இருக்கக்கூடிய அந்த புரோகிதர்கள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சம்பாத்தியம் கிடைக்குமா? கண்டிப்பாக சம்பாத்தியம் கிடைக்கும். இந்த 3ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு 10ல் போய் அமர்ந்திருக்கிறார். அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லை லோன் வாங்க போகிறீங்க, கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா சூரியன் 10ல் போய் உட்காந்துருக்கார், குரு வீட்டில் நல்ல நிலையில் இருக்கார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் அரசாங்கத்தால் அனுகூலம். 15 தேதிக்கு பிறகு உங்களுடைய தந்தைக்கு எந்த இடர்பாடுகளும் இருக்காது, தந்தையுடைய நிலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால், அதாவது சனி பார்ப்பதால், அப்போது எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏதாவது அவர் நல்லது செய்யணும் சேர்த்து கட்சியில் அவரால் உபத்திரவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு அஞ்சிக்குடையவன் உச்ச நிலையில் இருப்பது, குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் இருக்குது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இதெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் சிறப்பான ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடம் பசங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, நல்லா படிப்பாங்க. கல்வி தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் 24, 25, 26 சந்திராஷ்டம நாட்கள் வருகிறது. எச்சரிக்கையோடு இருங்க. செலவு வரும், சுப செலவு தாங்க இருக்கும். அசுப செலவு கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். சுப செலவு நிச்சயமாக இருக்கும். இந்த வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸு இது போன்ற அன்பர்கள் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்கார், சூரியன் நல்லா இருக்கார், குருவும் நல்ல நிலையில் இருக்கிறதால இந்த துணி வியாபாரம், அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய முதலாளிகள், துணி கடை வச்சுருக்கிறவங்க, நகைக்கடை வச்சுருக்கிறவங்க, இப்படி நம்ம சொல்லலாம். அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு நிலை. கேட்ரிங் பண்ணக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு பொற்காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதாவது மெடிக்கல் ஃபீல்டுனா அதை அதாவது மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி ஆகட்டும், இல்லை மெடிக்கல் ஷாப் ஆகட்டும், இதில் பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடிய நர்ஸு, ஸ்டாஃபு, மற்ற டாக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான காலம். இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் உயர் அதிகாரிகள், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்க முதல் 15 நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அப்போ அடுத்த 15 நாள் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா சூரியன் சனி இணையறதால முதல் 15 நாள் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஒரு தொழில் நடத்துகிறீங்க, இல்லை ஒரு கம்பெனி வச்சுருக்கிறீங்க, 10 பேர், 50 பேர், 100 பேர், 1000 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் கண்டிப்பாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிறகு அது சரியாகும். ஆனால் அது கூட முதல் 14 நாள் தான். சூரியன் பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னால் ஒன்றும் எந்த குறையும் இல்லை. ரொம்ப ஸ்டாஃப்ஸும் நல்லா வேலை பார்ப்பீங்க, தொழிலாளிக்கும் முதலாளித்துக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். மற்றபடி 10ஆம் இடம் சிறந்து விளங்குகிறது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வயசானவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கைகால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இதெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்கிறது. 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்க இந்த ராசி அன்பர்கள் நம்ம சொன்னோம் 24, 25, 26 சந்திராஷ்டமம்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா வேலை பார்க்குறதுல நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. எந்த பிரச்சனையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி வண்டி வாகனங்கள் புதுசாக கிடைக்கும். இந்த குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கூட நடத்துவீங்க. ஏன்னா 12ல் குரு இருக்கிறதால சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். சுப செலவுக்கு தான் கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். இந்த உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ராகு 10ல் இருக்கிறதால தொழில் உத்தியோகம் நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் அபிவிருத்தியாகும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எந்த கவலையும் வேண்டாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.